ராமேஸ்வரம் பேய்க்கிழமையில பிறந்த தங்க மகன் APJ Abdul Kalam ஐயா அவர்கள். இதே உண்மை. இன்னும் சில பேர்த்துக்கு அப்துல் கலாம் தெரியல. இந்த கிட்ட அப்துல் கலாம்ன்றானே வளைய கடை வச்சிருக்காரான்னு வாக்குது பொம்பளை பூரா. அவர் வளைய கடை வைக்கிறது தான் அப்துல் கலாம்னு லோன் தருவார். நீ லோனை வாங்கி வை, லோனுக்கார வந்தவொடனே அடுப்புக்குள்ள தலையை வச்சு படு. ஆனால் அப்படி சொன்னீங்களே சொன்னீங்களே சாமி எடியாப்பா ஏலே, இது நாடகமா இது என்னடா
இடியாப்பம்?
இவ்வளவு தூரம் வந்து என்னடா இன்னும் 700 ரூபா கூட தேரல. நான் எப்படி அன்பாலயத்துல மக்களை கஞ்சி ஊற்றி இந்த கலையை வச்சு காப்பாத்தேன்? கீரனூரா கிரனூரா?
கீரனூர், கீரனூர், கீரனூர்.
ஐயா நான் பொய் சொல்ல மாட்டேன். என்ன போட்டிருக்கு பாருங்க. கிரனூர் தானே போட்டிருக்கு. அந்த எழுதுனால கூப்பிடுவேன், நான் 1000 ரூபா தரேன், ஓடிரு. என்ன எழுதுற கப்ளிங் லாங். கீரனூர் பள்ளத்துப்பட்டி மதியழகன் சார்பாக MKR அவர்களுக்கு 501 நன்றி என் அன்புறவர்களே. ஏவுகணை நாயகன் தான் இளைஞருடைய எழுச்சி நாயகன் டாக்டர் APJ Abdul Kalam. அந்த அம்மா என்னமா சொல்லுது? என்னத்தா கூட்டம் போயிருமுன்றியா? நான் போயிட்டா எல்லாம் போயிரு, நீ காசை தர்றியா? ஓடிரு மேடம், நீ வீட்டில் போய் படு, கொசு ஊத்தி பொருதி வரையும் படுக்கிறியா? இந்த கூட்டம் போறே வந்தது இந்த டூர் நம்பர்ஸ் தான். பப்புன் டான்ஸ் முடிஞ்சுனே ஓடிடும். அப்ப நீ விடிய விடிய உட்காந்துட்டு அப்படியே வீதியில என் சாமி போயிடும். தென்பாண்டி ராமநாடு நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமநாடு நம்ம தேசபிதா அப்துல் கலாம்.
தென்பாண்டி அட ராமநாடு அட ராமேஸ்வரம் அவர் படுத்திருப்பது அந்த பேக்கரம்பா அவர் தான் அப்துல் கலாம். தென்பாண்டி ராமநாடு நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம் ஐயா. அக்கி நீ சிறகடிச்சு சுத்தியம்பட்டி அன்பு உறவுகளே வரிய கவனிக்க வேண்டும். அக்கி நீ சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி ஐயா
அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி
வெற்றிகளை குவித்தாரையா பெரும் பாசமிகு நம்மள்களா. கேமரா தென்பாண்டி ராமன் நாடு மொட்டை மண்டை தெய்வ சுடர் அப்துல் கலாம். ஏலே அது பிள்ளையா இல்ல ரோபவாடா? ஒரே மாதிரி குதிக்கிறேன். மின் மீது கனகி விண்ணா தமிழக மண் புகழ்ந்து பின்னார்
விண் மீது கனகேறினார், தமிழக மண் மீது புகழ் தூவினார்.
உங்களை எண்ணி பாடுகின்றோம் பெரும் உத்தமரா தங்கக்கலாம். அட தென்பாண்டி, அட ராமநாடு, அட ராமேஸ்வரம், அவர் படுத்திருப்பது அட பேய்கரம்பு, அவர் அப்துல் கலாம் நல்வாக்கு நீ கூறையா, நான் கலாம் அவரை பார்த்து வாரே.
ராமநாடு ராமேஸ்வரம் படுத்திருப்பது பேய்கரும்பு அப்துல் கலாம்.
அப்படி கைதட்டணும். தமிழனுக்கு பெருமை சேர்த்த ஒரு தமிழன் அப்துல் கலாம். நான் தமிழன், நான் கைதட்டுகிறேன். கைதட்டலாம். அப்துல் கலாம் ஐயா அவங்க அப்பா அம்மாலாம் பல லட்சம் கட்டி படிக்க வைக்கல, அரசு பள்ளிக்கூடத்துல தான் படிப்பை தொடங்கினார் அப்துல் கலாம். அரசாங்க வேலையில் சேர்ந்தார். இந்த உலக நாட்டுக்கே பயங்காட்டி இன்னைக்கு ஒரு வீர தமிழனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்துல் கலாம். ஆனா நம்ம என்ன செய்வேனா, காசு திமிர் எடுத்து பிள்ளை லேசா தவக்கும் போதே அவன் பேசுறேன், அம்மா அப்பா. அவங்க அப்பா கூப்பிடுறாரு, ஏய் சுகன்யா மய அவ சொல்றான், மஞ்ச வேணை வர சொல்லு, பள்ளிக்கூடத்துக்கு ஏற்றி விடு, எவ்வளோ பீஸ் கேட்குறான்? 35,000. பரவாயில்ல, கிட்னி ஆற வச்சு தரேன். ஒரு 6 மாசம் மையம் படிச்சவனே பக்கத்து வீட்டுக்காரன் போய் கேட்பேன், உங்க மையம் என்ன படிக்கிறாய்? ஏன் சொல்றான், ஏன் சொல்றான், 82,000 செலவு பண்ணியிருக்கேன், ஏன் சொல்றான். ஒரு வருஷம் ஆச்சு, மையம் என்ன சொல்றான்? பி சொல்றான், பி சொல்றான், 1.5 லட்சம் செலவு. கடைசியில 8 லட்சம் செலவு. என்ன சொல்றான்? பள்ளிக்கூடத்துக்கு போலேன்னு சொல்றான். மயத்தை புடி நக்கிருத்துறான். அதே கைதட்டலாம். காசை கொடுத்து கல்வியை விலைக்கு வாங்க முடியாது என் அன்பு தமிழ் உறவுகளே. கோடிக்கணக்கில் காசு வச்சு தன்னுடைய பிள்ளை ஏசி கார்ல போனா அவன் படிக்க மாட்டேன். அன்றாட வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி விறகு வெட்டு தொழில் செய்யக்கூடிய விவசாய மகன் 100க்கு 100 எடுப்பான். இதுதான் உண்மை. எதுக்கு ஊன்ற 108 ஓட்டுனியா? எடியாப்போ, எந்த நேரத்துல நீ 100 ரூபாய் வாங்கினியோ 100 ரூபாய் தாண்டலே ப்ரோ. பாவனா ஸ்ரீ கறிக்கடை கிள்ளனூர் எம் செல்லத்துரை சார்பாகவும் எம் இளையராஜா சார்பாக அன்பாலயத்துக்கு ரூபாய் 501. இங்கிட்ட என்னமோ ஆப்புன்னு எழுதியிருக்க. சூப்பு கருப்பனை கொண்டு வந்து இந்த கிராமத்திலே இருக்கக்கூடிய சாமியெல்லாம் பெரம்பூர்ல நிப்பாட்டி விட்டு நாடகத்தை தொடங்குறேன். இங்கே உண்மையிலேயே கருப்பனும் இங்க இருக்கக்கூடிய இந்த காளியாத்தா எல்லா சாமியும் இந்த ஐயனாரும் துடியா இருந்துச்சுன்னா குதிச்சு ஆடி வரும். பூரா சாமியார் ஆளு பூரா லேசா நெளிப்பையே விடவே மாட்டேன். இன்னைக்கு போக முடியாது, சுத்தி லாக் ப்ரோ. யார் வந்தாலும் மசத்தை பிடிச்சி இழுத்துட்டுங்க.
கிளப்பி விட்டுறேன். ஆமா, ஏய் கிளப்பி விட சொன்னேன், வேற மாதிரி சொல்றேன் என்ன? இல்ல கிளப்பி விடு கிளப்பி விடு சொல்றேன். நோ நோ பிட்டு நோ, ஒன்லி அதிரடி சாமி. இதுல என்னன்னா ஆம்பளையால ஆடணும். தெய்வம் இருக்குங்கய்யா. சாமி இல்லாம நீங்க எல்லாரும் கிடையாது. சத்தியமா சொல்றேன், நாடக உலகத்துல என் தெய்வம் காளிமுனியா இல்லைன்னா நான் கிடையாது. மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய எம்கேஆருக்கே அத்தனை எதிர்ப்பு, அத்தனை பேர் செய்வனை வச்சிருக்கேன். இது சாமி தாண்டா இது ஒண்ணுது. காளிமுனியா பிள்ளாப்பைய சாமி 600 வருஷம் உடம்பரம் தான் படுக்க. ஆனா நீங்களும் வேண்டனால் நீங்க நினைச்ச காரியம் நடைபெறும். இதே உண்மை. உங்களுக்காக சாமி கூப்பிடுவேன். நாங்க பரம்பரை கூட இங்கேயா எந்த ஊர்லயும் சாப்பிட மாட்டேன். 8 வருஷம் ஆச்சு, எந்த ஊர்லயும் சாப்பிட மாட்டேன். ஏன்? நீங்க நல்லா இருக்கணுன்றதுக்காக சாமியை கூப்பிடுறேன். ஆம்பளையால ஆடு, ஆடும்போது உள்ளாடைகள் போட்டு விட்டு ஆடு. உள்ளால போடாம மங்கு மங்குன்னு குதிக்கிற அதை ஒருத்தன் பிடிச்சிக்கிட்டு என்ன மூங்கி கம்பு இங்க ஊண்டி வச்சிருக்கேன். மூங்கி கம்பு கிடையாது, முள்ளங்கி கம்பு. பொம்பளையால் ஆடும்போது நல்லா சேலையை சொருகிட்டு ஆடுத்தான் மங்கு மங்குன்னு குதிச்சுட்டு ஒரு ஊர்ல அப்படித்தான் புரிஞ்சு அருவாளை தூக்கிட்டு வந்துட்டேன். உன்னை யாரா சாமி அழைக்க சொன்னான்? ஏய் சாமி வந்தா நல்லதுன்ட்டேன் நான். நல்லது, அடுத்த வருஷம் நான் பிரசிடண்ட் நிற்கலாம்னு நினைச்சேன். இவன் ஆடி என்னை கேவலப்படுத்தி விட்டா நம்ம மசத்தை பிடுங்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சாமி ஆடுங்க. வயசு பயலுக இடியப்பம், இடியப்பத்துக்கு என்ன சொல்ற? மாவை நன்றாக பிணைய வேண்டும். பிறகு கிழிச்சு பிடிச்சா கிழிச்சு பிடிச்சா உருட்ட வேண்டும். கல்லுக்குள்ளே வைத்து புளிய வேண்டும். இடியப்பம். வயசான ஆளுக சாமி ஆடுனா இளைஞர் பூரா ஒன்று சேர்ந்து உங்களுக்குள்ளேயே வாட்ஸ்அப் தளம் வைத்து குரூப்பிலே பேசிவிட்டு அவர்களை பிடித்து ஒரு செவத்திலே சாத்து வச்சு தண்ணி கொடுங்க, செவனப்பு கொடுங்க, பவுண்டா கொடுங்க, எதை வேணா கொடுங்க. ஆனா இளவட்டம் பூரா எங்கே வைப்பானா சாமி ஆடும்போது வயசு பிள்ளையத்தான் பார்ப்பேன். பார்த்துட்டு ஒரு ஊர்ல அப்படித்தான் 3000 பேர் ஒரு பிள்ளையை அமுக்கிட்டாங்க. ஊர் அம்பலார கூப்பிட்டேன், என்ன அது ஊருன்னு பார்த்தா அவர்தே முத அமுக்கினவர். அப்புறம் அவரை காலை பிச்சு பிரால கோழி மாதிரி எடுத்தாங்க. இது நடைமுறையில் நடக்கிறது. இங்க சாமி இப்ப குதிக்க போகுது. உண்மையிலே இங்க தெய்வம் இங்க ஆட போகுது. அப்போ நீ என்னப்ப இப்படி உட்காந்துட்ட? தியேட்டர்ல புட்டேஜ் படம் பாக்குற ஆள் மாதிரி எக்கோ வச்சு ஏத்துப்பா என் சித்தப்பா. ஹலோ ஹலோ, இங்க இருக்கக்கூடிய இந்த வீரமா காளியம்மே, வாட்டாருடைய ஐயனாரு, வளத்தாரப்பேன், வீர மகாமுனி, இங்க உள்ள சாமி ஊரம் கதவை திறந்து வச்சு சூடம் காமிப்பாங்க, தீவாரணம் காமிப்பாங்க, மாலை ஓடுவாங்க. ஆனால் 18ஆம் படியானோட கதவு மட்டும் ஏன் அடைச்சிருக்கு? இந்த அழகு மலைக்கு எப்படி இந்த கருப்பை வந்தேன்? ஏன் அடைச்சு கிடக்கு? அங்கேதான் விஷயம் இருக்கு. கருப்பனை கூப்பிட போறேன். உண்மையிலே 18ஆம் படியானும் இங்க உள்ள ஐயனாரும் இந்த வீரகாளியம்மனும் குதிச்சு வரணும். அப்படி குதிச்சு வந்த ஆடும் போது நிறைய பேருக்கு உட்கார இடம் கிடைக்கணும். God is great.
அமைதியா வரிகளை கவனிங்க, உங்க சாமியை வேண்டுங்க. எல்லாம் கண்ணை மூடுங்கன்னு ஒரு ஊர்ல சொன்னேன், காசை பணம் அடிச்சுட்டு போயிட்டாங்க. கண்ணை மூட வேணாம், அமைதியா வேணும். ரெடியா? கேமரா. வடக்கே வளநாடு மலிகொண்ட நன்னாடு, தெற்கையா திருநெல்வேலி சில்லாவாய் தட்சிணா பூமி அடாராம்பள்ளி கோட்டை, அங்கே 7000 பண்ண மேற்கே மலையாளம், அது மலையாள நாடு. நம்ம பகுதியை போல அந்த மலையாள நாடு முப்போகம் விளையக்கூடிய செல்வஞ்சலி பருந்த மலையாள ஜீம அங்கே வளர்ந்து வர அந்த நாட்டு மக்க அங்கே அரசாட்சி செய்து வந்த அந்த அரசனுக்கு அங்கே பேரு சொல்ல ஒரு பிள்ளை இல்லை. அந்த மலையாள நாட்டு சாமி அந்த அரசனுக்கு தொட்டி கட்ட மறுக்குது. அப்ப மலையாளத்து மக்கள் எல்லாம் நமக்கு வாரி வாரி கொடுக்கக்கூடிய கர்ணை போல வாழக்கூடிய இந்த அரசனுக்கு இந்த சாமி தொட்டி கட்ட மறுக்குது. இந்த சாமிக்கெல்லாம் கண்ணு இருக்கா கண்ணுலையா தித்தி தீர்க்குதுடா மலையாள நாட்டு மக்க. அப்ப காசி விஸ்வநாதனுக்கு ஒரே பிரசவத்துல சிவபெருமான அருளோடு 60 பிள்ளைகள் பிறக்க. அப்ப மலையாளத்து அரசே இந்த விஷயம் தெரிஞ்சு புறப்புற அங்க காசி மாநகரம். ஏ காசி விஸ்வநாதா, உனக்கு 60 பிள்ளைகள் பிறந்திருக்கு, இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு எனக்கு தாரவாத்து குடுடா என்று சொல்லி மடிப்பிச்ச கேட்கும் காலாய் அந்த காசி விஸ்வநாதே அவன் சொன்ன சொல்லும் மாறாம நான் 60 பிள்ளையும் செல்லமாக ஊட்டி வளர்த்துவாரே. இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு தாரவாக்க மாட்டேன். இந்த 60 பிள்ளையும் நான் மனதார தாரவாக்குறேன். இதை மொத்தமாக அழைத்து சென்று மலையாள நாட்டுல வளர்த்து ஆளாக்குடா என்று சொல்லி 60 பிள்ளையும் தாரவாத்தேன் காசி விஸ்வநாதே. இந்த 60 பிள்ளையும் வந்த நேரம் மலையாள நாட்டு மக்களுக்கு அங்கே சந்தோஷம் பொறுக்கலே. வீடு வீடாக போய் ஊட்டி வளர்க்குது 60 பிள்ளையும் மலையாள நாட்டு மக்கள். இந்த 60 பிள்ளையும் வளர வளர முப்போகம் விளைஞ்சு செல்வஞ்சலி பறந்த மலையாள சீமை பஞ்சம் போகுது, நாடு பஞ்ச நாடாகுது.
அப்ப மலையாளத்து அரசு பாட்டங்க காலத்திலிருந்து இந்த பஞ்சம் வந்ததில்லே. இந்த பஞ்சம் வர காரணம் என்ன? எத்தனையோ கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல மட்டும் குறி பார்த்தால அங்க உடுக்க உடச்சரிஞ்சிரு கோடாங்கிய பேச விடாம வாய கட்டி போறோம். அப்ப இந்த குறி சொல்ல நாட்டுல ஆளு இல்லையா. அப்ப கோசு உண்டு கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல மட்டும் குறி பார்க்கும் போது அந்த கோடாங்கி சொன்னானா, காசி விஸ்வநாதன் தர மாத்து கொடுத்து அந்த 60 பிள்ளையும் இன்னைக்கு வளர்ந்து வளர்ந்து உருமாறி ஒத்த புள்ளையா நிக்குதுடா.
கருப்பு
இது புள்ளா கருப்புடா, இது ஆரடி வேங்கடா.
வாடா,
இந்த கருப்பு சங்கிலில கட்டுனாலும் இவன் கட்டு கடங்க மாட்டான். இவன் ரோஜாக்கார சாமிடா. இந்த கருப்ப நாட்டை விட்டு விரட்டணும் என்று சொல்லி மலையாள நாட்டு மக்க பாக்கு மரம் பொழந்து ஒரு வெங்கல பெட்டி செஞ்சு அடைச்சிட்டாண்டா மலையாளத்தை என் கருப்பனை பெட்டிக்குள்ள. அப்ப பெட்டி அங்கிருந்து கிளம்ப மறுக்குது. அப்ப பெய்யாத மழை பெருமழை வெஞ்சு குத்தி கிளப்புதுடா என் கருப்பேன் பெட்டிய. என் மலைட்டாட்டு தண்ணியில அங்க கரை புரண்டு ஓடுது அந்த நாட்டு வெள்ள. அந்த மலைட்டாட்டு தண்ணியில என் கருப்பன் பெட்டி தள்ளாடி வருதுடா ஒத்தையில. அப்ப என் கருப்பனுக்கு என்னைய செல்லமாக ஊட்டி வளர்த்த மலையாள நாடு உனக்கு இங்க இருக்க இடம் இல்லைன்னு என்னைய கீநாட்டுக்கு விரட்டுது. நான் தமிழ்நாட்டுல போய் நான் எந்த திசையில உக்காந்து நான் எந்த மக்களை காக்க? அப்ப அழகு மலைக்காடு என் அருவி மலை சோங்க
ஓடி வர.
அந்த 18 லாடர்களும் அந்த அழகு மலவன காட்ட மந்திரம் செஞ்சு கொள்ளையடிக்க வருங்காலாட்டா. அப்ப மலட்டாற்று தண்ணியில இறங்குற என் கருப்பை பெட்டி திரும்புதடா அழகர் கோயில் எல்லைய நோக்கி. அந்த 18 லாடர்களையும் 18 படிக்கட்டாகிட்டா உக்காந்தாண்டா 18ஆம் படியாய்.
18ஆம் படி கருப்பா
நீ ரோஜாக்கார சாமிடா,
வாடா டேய்,
இவன் ரோஜாக்கார சாமி, உன் கச்ச கணக்குதான் இல்ல உன் பிரம்ப பேக்கரையா மொச்சிருச்சா. அப்ப அண்ணன் இல்லாத அந்த சீமையில நாங்க அக்கா தங்கச்சி இருக்க மாட்டான். கங்கையில நீராடி என் தொட்டிச்சியும் மாரியாத்தாவும் என் மகா காளி அம்மனும் நாங்க அண்ணன் இருக்கிற அந்த சீமையில நாங்க இங்க வார என்று சொல்லி என் தாய மங்கள முத்து மாரி என் பெரம்பூர்ல உள்ள என் ஐயனார காணாமுடாய் வீரம்பத்தலே என் சாமிக்கு ரோசம் பத்தலே, என் பாட்டங்க ஆண்ட இந்த பெரம்பூர் சாமி எல்லாம் கொஞ்ச நேரம் இந்த வெட்ட வழி பொட்டலில நீ மகனி போட்டு விளையாட என் திரி அடந்த முடி அழகா என் அழகு மேமதுரை என் தாலிய நிறைச்சவே என் பொல்லாத பாண்டி முனிட்டா நீ தரும முனின்னு பேர் வாங்கணும்.
வாடா.
நீ குத்த வச்சது மதுரை மேல மடையா என் குடியார பாண்டி முனியே நீ கால் வச்சு கை கழுவுனடா கலுங்கடி பொட்டலாம். கொஞ்ச நேரம் இங்க இருக்கக்கூடிய இந்த பெரம்பூர் சாமி எல்லாம் கூட்டிக்கிட்டு என் வீர மகாமுனிய அட ஒத்த காலு ஜப்பானியே, அட ஒத்த காலு நொண்டி போல டேய், உனக்கு ஒத்த காலு ஜப்பானி, உனக்கு ஒரு காலு நொண்டியாடா. நீ படுத்தது கலங்கடியா, இன்னைக்கு அலறுதுடா இத்தி மரம். கள்ளிச்சரி நல்ல கம்மாயா, நாம் பிறந்த கள்ளிச்சரி நல்ல கம்மாயா. நீ சொன்ன சொல்லும் மாறாத சாமி இப்ப அந்த அலறுதுடா. கலிஜரி உடம்புள்ள சத்தம் கேக்குதுடா. கொஞ்ச நேரம் கலிஜரி எல்லைய விட்டு அந்த ஊத்தாங்கரைய விட்டு உன் தங்கச்சி காளியாத்தவ கூட்டிக்கிட்டு இந்த பெரம்பூர்ல உள்ள இந்த ஐயனாரையும் இந்த முனியாண்டியும் இங்க உள்ள இந்த சாமிய கூட்டிக்கிட்டு அரும்பு குறையாம இந்த நாட்டு மக்க உன் வீரத்தாரியம்டா. கொஞ்ச நேரம் வெட்ட வழி பொட்டலில புறப்படுதுடா இந்த சாமி. தங்க நல்ல புடிய ரூபா சாமி புடிய ரூபா சாஞ்சாட பிச்ச ரூபா சாமி பிச்ச ரூபா.
அங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் விச்சருவா கருப்பு விச்சருவா.
வெள்ளி நல்ல புடிய ரூபா சாமி புடிய ரூபா விளையாடுது உன்னா ரூபா சாமி உன்னா ரூபா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, விளையாடுது முன்னருவா கருப்பு முன்னருவா.
அசஞ்சாடும் வீச்ச ரூபா சாமி வீச்ச ரூபா ஆர்ப்பரிக்கும் புடிய ரூபா. என் சோன சமயா என் மகா முனிடாய் அலறுதான் தேரா கட்டி காத்த சாமி இந்த பெரம்பூர்ல வீரம் குறையாம ஆடுது. ஏன் தாமதிக்குது? என்ன நினைக்குது இந்த சாமி? ஏன் யோசிக்குது? இது என்ன நினைக்குது? என்ன நினைக்கிறதாக?
ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு துள்ளி வாடா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா சாமி சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பு கால்களுக்கு பெருங்கிளம்பு சல்லாடாமா கருப்பு சல்லாடாமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லாடமா சாமி சல்லாடமாடே.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு குதிரை பூவு சல்லடாமா கருப்பு சல்லடாமா.
கொஞ்சம் வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு முல்ல பூவு சல்லாடமா சாமி சல்லாடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு கருப்பு கால்களுக்கு உள்ள பூவு சல்லடாமா கருப்பா சல்லடாமா.
மலையாள நாட்டினில உன்னை வச்சு வளர்க்க முடியல, அட ஓட்டி விட்டான் தண்ணியில, அட மலட்டாட்டு தண்ணியில வந்த என் சாமி கருப்பு
ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா நீ துள்ளி வாடா.
வராண்டா ஓட்டி வராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு. டேய்
ஓடி வாடாண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
வந்துட்டானா ஓட்டி வந்துட்டானா எங்க கருப்பு, வர தந்துட்டானா தங்க கருப்பு.
ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
சொன்ன சொல்லு மாறாத, இவன் சொல்வாக்கு தப்பாது, இவன் ரோஜாக்கார சாமிடாடா. வராண்டா ஓட்டி வராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு. ஏய்
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
கொட்டு உருமாளா என் கருப்பனுக்கு கொட்டு உருமாளுக்கு மதுரை கோரிப்பாளையம் ரோடாமுடாடே.
ஓடி வாடா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா நீ துள்ளி வாடா.
அத்தீரு வானத்துக்கு சாமி வாஜாவுக்கு அண்ணக்கல்லு ரோட்டு மேல எங்க பாட்டேன் போனாக.
கருப்பா
வாராண்டா ஓட்டி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு. ஓட வந்துட்டாண்டா ஓட்டி வந்துட்டாண்டா எங்க கருப்பு.
கருப்பு.
அன்பாலயத்துக்காக பெரம்பூர் RCK brothers சார்பாக 101. நன்றி அண்ணே. சாமியோட அப்படியே நின்று இந்த மக்களை காப்பாற்றணும். வந்தது பெருசு கிடையாது, நாட்டு மக்களை காப்பாற்றுறதுக்காகத்தான் உங்களை கூப்பிட்டேன். கண்டிப்பாக துடியாக இருக்கு சாமி, காப்பாற்றுங்க. நன்றி. இல்லைன்னா நிற்கணும் அதே சாமி உசு உசுன்னு அப்புறம் காட்டி கொடுத்து போடுவேன். என்ன சாமி நோத்தாவோட சாமி உசு உசுன்னு சொல்ல மாட்டா, தண்ணி பாம்பா. நானும் சாமி ஆடிதேன், ஒன்று தான் விடுவேன்.
திரைப்பட நடிகர் அண்ணன் MKR அவர்களுக்கு கீரனூர் வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பிலே சங்க துணைத் தலைவராகிய நான் பொன்னாடை போத்தி கௌரவிக்கிறேன்.
என்ன வேணா உட்காருங்கண்ணே, பாவாடையை பார்த்துட்டு போனேன். இடியாப்பம் எங்கடா அவங்க இடியாப்பம் மிரண்டிருப்பாங்களே, கொஞ்ச நேரம் விரட்டி விட்டுருவேன். அதே மாதிரி எக்கோ சிங்கம் சூப்பர் சிங்கம் மைசூர் சூப்பர். இந்த சாமியோட அருளோடு அடுத்த வருஷம் நீ ஆடி கார் வாங்கணும், நான் தெருவில் தெரியணும். ரெடியா மிருதங்க ரெடியா? ரெடியா. பெரம்பூர் கிராமத்திலே இருக்கிற சாமி ஐயா பொல்லாத வீரமகாளியா வீரமகாளி தத்து.